ஓம் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தர்யே நமக. இப்போ முதல்ல உள்ள ஸ்லோகங்கள் பார்த்தோம் நம்ம. முதல்ல வந்து மாதாவோட இதை பத்தி சொன்னா, மாதாவின் அவதாரம் ஒன்னுலேருந்து மூன்று ஸ்லோகங்கள், அதாவது ஒன்றிலிருந்து பன்னிரெண்டு நாமாக்கள் வரை மாதாவின் அவதாரம் பற்றி சொல்லப்பட்டது. நான்கிலிருந்து இருபத்தோரு ஸ்லோகம் வரைக்கும், அதாவது பதிமூன்றிலிருந்து ஐம்பத்தி நான்காவது நாமாக்கள் வரை கேசாதி பாத வர்ணனையா சொல்லப்பட்டது. அடுத்தது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, அதாவது ஐம்பத்தி ஐந்திலிருந்து அறுபத்தி மூன்றாவது நாமா வரைக்கும் என்ன சொல்றாருன்னா ஸ்ரீநகர வர்ணனை பத்தி சொல்லுவா. நாம இப்ப அந்த நாமாக்கள் பார்க்கலாம். அதற்கு முன்னால இந்த கேசாதி பாத வர்ணனை நாலிலிருந்து இருபத்தோரு ஸ்லோகம் வரைக்கும் அம்பாளுக்காண்டி சொல்லப்பட்டது. அதை ஒரு சின்ன ஒரு சி ஒரு சுருக்கமா பார்க்கலாம் நாம. சம்பகாசோக புன்யாக சௌகந்திகலசத்கச்சா குருவிந்தமணிஸ்ரேணி கனத்கோட்டீரமண்டிதா அஷ்டமி சந்திர விப்ராஜத் அளிகஸ்தலசோபிதா முகச்சந்திரகலங்காப மிருகநாபிவிசேஷகா வதனஸ்மர மாங்கல்ய கிருஹதோரணச்சில்லிகா வக்ரலக்ஷ்மீ பரீவாக சலன்மீனாபலோச்சனா நவச்சம்பக புஷ்பாப நாசாதண்டவிராஜிதா தாராகாந்திதிரஸ்காரி நாசாபரணபாசுரா கதம்பமஞ்சரி கிளிப்த கர்ணபூரமனோகரா தாட்டங்கயுகலீபூத தபனோட்டுபமண்டலா பத்மராகசிலாதர்ஷ பரிபாவி கபோலபூஹோ நவவித்ருமபிம்பஸ்ரீ ன்யக்காரி ரதனச்சதா சுத்தவித்யாங்குராகார த்விஜபங்கித்வயோஜ்வலா கர்ப்பூரவீட்டிகாமோத சமாகர்ஷீ திகந்தரா நிஜசல்லாபமாதுர்ய வினிர்பர்ஷிதகச்சபி மந்தஸ்மிதபிரபாபூர மஜ்ஜத்காமேஷ மானசா அநாகலிதசாதிருஷ்ய शिबुकश्रीविराजिता कामेशपत्तमाङ्गल्य सूत्रशोभितकन्धरा खनकाङ्कतखेयूर खमनीयभुजान्विता रत्नक्रैवेयचिन्ताग लोलमुक्ताफलान्विता कामेश्वरप्रेमरत्न मणिप्रतिपणस्थनी नाभ्यालवालरोमाञ्च மாலி லதா பலகுச்சத்வயி லஷ்யரோமலதாதாரதா சமுன்னேய மத்யமா ஸ்தனபாரதலன்மத்ய பட்டபந்தவலித்ரயா அருணாருணகௌசும்ப வஸ்திரபாஸ்வத்கடீதடீ ரத்னகிங்கிணிகாரம்ய ரசனாதாமபூஷிதா காமே சஜ்ஞாத சௌபாக்ய மார்தவோருத்வயான்விதா மாணிக்யமுகுடாகார ஜானுத்வயவிராஜிதா இந்திரகோபபரிக்ஷிப்த ஸ்மரதோணாபஜங்கிகா கோட்டகுல்பா கூர்மபృష్ట ஜயிஷ்ணு பிரபதான்விதா நகதீதிதி சஞ்சன்ன நமஜ்ஜனதமோ குணா பதத்வயப்ரபாஜால பராகிருதசரோருகா சிஞ்சானமணிமஞ்சீர மண்டிதஸ்ரீபதாம்புஜா மராளீ மந்தகமனா மகாலாவண்யசேவதிகி சர்வாருணானவத்யாங்கி சர்வாபரணபூஷிதா சிவகாமேஸ்வராங்கஸ்தா சிவா சுவாதீனவல்லபா. இருபத்தி ஓராவது ஸ்லோகம் வரைக்கும் அம்பாளை பற்றி அவளோட கேசாதி பாத வர்ணனைய அம்பாளை பத்தி எப்படி சொல்றாங்க. lalitha மகா திரிபுர சுந்தரிக்கு உபாசனைக்கு கேசாதி பாதாந்தமான அந்த தியானம் தான் ரொம்ப விசேஷமா சொல்லப்படுறது. அவள் மகா திரிபுர சுந்தரி எப்படி இருக்காளம்னா எல்லை இல்லாத அழகின் உருவம், சுகந்தம் வீசும் சம்பகம், அசோகம், புன்னாக புஷ்பங்களின் நறுமணத்தை எல்லாம் இயற்கையிலேயே தன்னகத்தே கொண்ட கூந்தல் கற்றையை உடையவள், நெற்றியில் கஸ்தூரி திலகம், மன்மதனுடைய கிரகத்தின் தோரணம் போன்ற புருவங்கள், முகத்தின் அழகு வெள்ளத்தில் துள்ளி விளையாடும் மீன்களைப் போன்ற கண்கள், நட்சத்திரத்தின் பொலிவை பழிக்கும் மூக்குத்தியுடன் கூடிய நாசி, சூரிய சந்திரர்களே தோடுகளாக அணிஞ்சிட்டு இருக்காளாம். அப்பேற்பட்ட செவிகள், பத்மராக கண்ணாடியையே அதையே பழிக்கும் கன்னங்கள், பவழம் போன்ற வாய், சுத்த வித்தையே முளைத்தால் போன்ற அழகிய பல்வரிசை அப்படின்னு பார்த்தோம் நம்ம. அதுல பச்சை கற்பூரம் மணக்கும் தாம்பூலம் தரிச்சிட்டு இருக்கா. சரஸ்வதியினுடைய கச்சவி அந்த வீணையோட நாதத்தையே ஆஹ் அதையே அவ வந்து வெட்டி போகும்படி செய்யக்கூடிய இனிமையான குரலை கொண்டவள். காமேஸ்வரர் சொக்கனையும் சொக்க வைக்கும் புன்முறுவல், மங்கள சூத்திரமும் அட்டிகையும் பதக்கமும் அணிந்து அப்பேற்பட்ட கழுத்தோடு விளங்குபவள். காமேஸ்வரனுடைய விலையற்ற பிரேமையை விலக்கி வாங்குவது போன்ற ஸ்தனங்கள் நம்ம பார்த்தோம். அபிராமி அந்தாதிலையும் அவர் சொல்லியிருக்கார். அப்படி பார்த்தோம். நாபி அப்படிங்கிற ஒரு பாத்தி, அதுலேந்து எழும்புற மெல்லிய கொடி போன்ற ரோம வரிசை, மூன்று மடிப்புகளை கொண்ட வயிறு, சிவப்பு பட்டாடை, சிறு கிங்கிணிகளுடன் கூடிய அரைஞான், காமேஸ்வரனுடைய உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் அப்படி தொடை அழகு கொண்டவள். ரத்தின கிரீடம் போன்ற முழங்கால்கள், திரண்ட கணுக்கால், ஆமை முதுகு போன்ற புறங்கால். நம்ம போய் யாரு அவளை தஞ்சமடைஞ்சு வணங்கினாலும் அவளோட அஜ்ஞானம் அகத்து இருளையெல்லாம் போக்கும் ரத்தன தீபங்களை போன்ற நகங்கள் பொருந்திய திருவடி தாமரைகள், அன்பினால சிவந்த உள்ளம் போல அழகினால சிவந்த திருமேனியை கொண்டவள். அழகு மிகுந்த ஆபரணங்களுக்கெல்லாம் அழகு செய்யும் அவயங்கள், இவள் போட்டுன்றதுனால தான் அந்த ஆபரணத்துக்கே அழகு வந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுல அழகோட பொக்கிஷமே அவள் தான். அவளோட அழகுக்கு எதையுமே ஈடு சொல்ல முடியாதுன்னு சொன்னார். இணை பிரியாத அந்த நாயகன் யாரு? காமேஸ்வரனுடைய இடது தொடையில் இன்புற்று அமர்ந்து கண்கொள்ளா காட்சியளிக்கும் திரு உருவை கொண்டவள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ நான் ஒரு சும்மா ஒரு இது மாதிரி சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து பார்க்கும்போது ஐம்பத்தி ஐந்தாவது நாமாலேருந்து நம்ம இப்ப பார்க்கணும். அதுல வந்து ஸ்ரீநகரத்தோட வர்ணனை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அம்பாளோட ஸ்ரீநகரத்துக்காண்டி உள்ளது. இந்த நாமாக்களை நம்ம இப்ப பார்க்கலாம். என்ன சொல்றாருன்னா, சுமேரு மத்திய ஸ்ருங்கஸ்த ஸ்ரீமன்னகரநாயிகா சிந்தாமணி கிருகாந்தஸ்தா பஞ்ச பிரம்மாசனஸ்திதா. சுமேரு மத்திய ஸ்ருங்கஸ்தா அப்படின்னு சொல்றா. எங்க இருக்கக்கூடியவள் அவள், அடுத்தாப்புல அவள் வசிக்கிற இடத்தை பத்தி சொல்றா. அவளோட அழகை பத்தி சொல்லியாச்சு. ஸ்ரீமாதாவா அவள் வந்து எப்படி அவதாரம் பண்ணினான்னு சொல்ற. அடுத்ததுல சுமேரு மத்திய ஸ்ருங்கஸ்தா, சு சு மேருமலை, மேருமலை எப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த அழகு வாய்ந்த அந்த மலை, அந்த மேரு மலையோட சிகரத்துல அது மூன்று கொம்பு முளைத்தால் போன்ற மூன்று பாகம் இருக்கும். அந்த மூன்றோட நடுவில் வந்து அந்த மேரு அந்த சிங்க அது இது இருக்கு, அவளோட இது வந்து கிரகம், சிந்தாமணி கிரகம். அதை தான் பத்தி சொல்ல போறேன் இப்போ. மேரு மலையோட அந்த சிகரத்தில் இருப்பவனா, அது என்னன்னா நம்ம ஜீவாத்மா. நம்மளுக்கெல்லாம் நம்மளோட ஹிருதய கமலம் தான் மேரு மலை.
அப்போ அதனோட நடுவுல இருப்பவள் அம்பிகை அப்படின்னு சொல்றா. நம்மளோட இருதயத்தையே வந்து மேரு ஒரு சிகரமா சொல்றா. மேரு சிகரம், அதுதான் மேரு மலை அப்படின்னு சொல்றா இதை பத்தி. அடுத்தது என்ன சொல்ல போறா, அவளோட நகரத்துக்கு பெயர் என்ன? அந்த ஸ்ரீ அந்த மேரு மலையோட சிகரத்துல வசிக்கிறா. அந்த நகரத்துக்கு நாம வசிக்க மாதிரி அவளோட நகரத்துக்கும் ஒரு பெயர், அதுதான் ஸ்ரீமன் நகர நாயிகா அப்படின்னு சொல்றா. அது வந்து ஸ்ரீ நகரம். அப்பேற்பட்ட ஸ்ரீ நகரம் என்கிற அந்த பிரபஞ்சத்துக்கு, அந்த நகருக்கே அவள் தான் அரசி. அதான் ஏற்கனவே பார்த்தோம் முதல்ல ஆரம்பிக்கும் போது ஸ்ரீ மாதா, ஸ்ரீ மகாராஜ்னி, ஸ்ரீ சிம்ஹாசனீஸ்வரி அப்படின்னு சொல்ற அவதாரமாரா. அடுத்தது வந்து தலைவியா இருக்கா, அவள் தான் அந்த சிம்மாசனத்துல வீற்றிருந்து சிங்கம் அந்த இதுல இருந்து மிகுந்த சக்தி வாய்ந்தவளா இருக்கான்னு சொன்னா, அப்பேற்பட்ட அந்த இது வந்து ஸ்ரீநகரம், அவள் ஆட்சி செய்யற ராஜ்யத்தோட பெயர் வந்து ஸ்ரீநகரம் அப்படிங்கிற அந்த அந்த பிரபஞ்சத்துக்கே அவள் தான் தலைவியா இருக்காளாம். அது என்னது நம்ம சொல்லுவோம், அண்டத்தில் இருக்கிறது பிண்டத்திலேயும் உண்டு, அதே மாதிரி தான். அப்ப நம்மளோட மானிட சரீரம்ங்கிறது ஒரு பிண்டம், இதுலயே வந்து அவள் வந்து அந்த நம்ம சொன்னோம்னா ஹிருதய கமலம் வந்து மேரு மலையா இருக்கிறதுனால அந்த இதுலயும் அவள் வந்து இனிமையாக வீற்றிருக்கக்கூடியவள் அப்படிங்கிறது இதுல வந்து சொல்லப்படுறது. அடுத்தது அவளோட இல்லத்துக்கு பெயர். நம்ம ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு பெயர் வைக்கிறோம் இல்லையா? வீடு கட்டின உடனே ஒவ்வொரு பெயர் வைக்கிறோம். அந்த நிவாஸ், இந்த நிவாஸ், அந்த இல்லம், அந்த விலாசம் அப்படிங்கிறத பெயர் வைக்கிற மாதிரி அம்பாளோடு இதற்கு பெயர் எதுன்னா சிந்தாமணி கிரக அந்தஸ்தா, சிந்தாமணி கிரகாந்தஸ்தா அப்படின்னு சொல்றா. சிந்தாமணிங்கிறது கிரகத்துல அவள் வந்து இனிதாக வீற்றிருந்து அங்க கொலுவிருந்து சிம்மாசனத்தில் அமர்ந்து அரசாட்சி செய்கின்றாளாம். இந்த சிந்தாமணி அப்படிங்கிறது என்னதுன்னா, நம்மளோட இதுலயே நல்ல எண்ணங்கள் தான் இருக்கு இல்லையா? இந்த சிந்தாமணிங்கிறது என்னதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்னா, அது ஒரு பெரிய ஒரு சின்ன கல் இருக்கு இல்லையா? அந்த கல்லை கையில கொடுத்து நம்ம வந்து அதை என்ன நினைக்கிறோமோ அங்க கூட்டிட்டு போயிடுமா. நாம இப்ப இங்க இருக்கோம்னா, எனக்கு இப்போ அமெரிக்காவுக்கு போகணும்னா அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு போயிடும். அங்க இருந்து இங்க போனோம், சந்திரனுக்கு போனோம், சூரியனுக்கு போகணும்னா நம்மளை கூட்டிட்டு போகக்கூடியது. அப்பேற்பட்ட ஒரு சின்ன கல்லுக்கே அவ்வளவு சக்தி இருக்கும் போது அவளோட வீடே வந்து சிந்தாமணி கிரகம், சிந்தாமணி கற்களால அப்பேற்பட்ட அழகு வாய்ந்த இல்லமா அவளோடது வந்து அப்பேற்பட்ட கிரகம். அப்போ அவள் அவள் வந்து என்ன செய்ய சொல்றான்னா, அந்த கிரகத்துல இருக்கும் போது நாங்கள் பக்தர்கள் எதெல்லாம் கேட்கிறோமோ அந்த எண்ணத்தை எல்லாம் பூர்த்தி செய்து வைப்பவள் அவள். அப்பேற்பட்ட கருணை உள்ளம் கொண்ட தாய் அப்படிங்கிற நம்ம குழந்தை ஒண்ணு கேட்டதுன்னு நம்ம ஆபீஸ்ல ஒரு பார்ட்டி நடக்குது, என்ன பண்றோம், ஒரு ஸ்வீட் கொடுக்குறா, ஒரு காரம் கொடுக்குறா. அப்ப என்ன பண்ணோம்னா நம்ம குழந்தைக்கு இது பிடிக்குமே அப்படின்னு பத்திரமா எடுத்துட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ்ல எடுத்து மூடி எடுத்துட்டு ஆத்துக்கு வந்து கொடுப்போம் குழந்தைக்கு. அப்பேற்பட்ட சாதாரண ஒரு தின்பண்டத்தையே நம்ம குழந்தைக்கு பிடிக்கும்னு நம்ம இங்க இருக்கிற தாயே நம்ம இப்படி பண்ணினோம்னா அப்ப அவள் உலகத்துக்கே தாயானவள். அப்ப நம்மளோட இதெல்லாம் அந்த குழந்தைக்கு அது கேட்கும், அது பிடிக்கும். நம்ம ஒண்ணு கேட்டா இரண்டா கொடுக்கக்கூடியவள், அது இப்படி அப்பேற்பட்ட எண்ணம் கொண்டவள். நம்ம அம்மா குழந்தைக்கு வந்து அம்மா ஒன்னே ஒண்ணு கொடுக்குறியான்னா சரிடா குழந்தை இன்னொன்னு வச்சுக்கோ அப்படின்னு கொடுப்போம். அத மாதிரி நம்ம வந்து என்ன கேட்கிறோமோ அதை விட பல மடங்கு தரக்கூடியவள். அப்பேற்பட்ட அந்த சிந்தாமணி கிரகத்துல இருக்கிறதுனால அவளை சரணடைஞ்சவாளுக்கு அவளோட அவள் வந்து எல்லா விதமான அபிலாட்சைகள் அபிஷ்டங்களையும் பூர்த்தி செய்து வைப்பவள். அதனாலதான் சொல்றா அந்த சிந்தாமணிங்கிறது என்னதுன்னா நல்ல எண்ணங்களோட தொகுப்பா இருக்கு அப்படின்னு சொல்றா. அந்த நல்ல எண்ணங்களையே வடிவெடுத்த அப்ப நம்ம அந்த பக்தனோடு அந்த ஹிருதய கமலம்ங்கிற மேருவில் வசிப்பவள், அதுலயே வந்து அவள் வந்து இனிதாக கொலுவிச்சு இருக்க அம்பாள். அப்ப அந்த நல்லெண்ணங்களையே வடிவெடுத்துள்ள அந்த பக்தனோட திருமேனி என்னதான் அன்னைக்கு ஒரு கிரகமா இருந்தது, அதுதான் சிந்தாமணி கிரகம். அதுலதான் அன்னை பராசக்தி வந்து இனிது வீற்றிருக்கிறாளாம். நம்மள வந்து நம்மளோட மனசுல நல்ல எண்ணங்களோட தொகுப்பு இருக்கும்போது அந்த அந்த ஹிருதயம் வந்து மேரு சிகரமானது. அதுல வந்து அவள் வந்து அம்பாள் வந்து இனிது வீற்றிருக்காளாம். எப்படி எல்லா அபிலாஷைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய வைக்கக்கூடிய அந்த நல்லெண்ணங்கள் வடிவெடுத்த அந்த பக்தனோட இருதயத்துல அவள் அன்னை பராசக்தி வந்து ரொம்ப விரும்பி வாசம் செய்கிறாள் அப்படிங்கிறதான் தெரியுது. அடுத்தது என்ன சொல்றா, பஞ்ச பிரம்மாசனஸ்திதா, ஐந்து இதே பிரம்மாசனஸ்திதா. இந்த யாரெல்லாம் இருக்கா அதுல வந்துட்டோ ஆசனத்துல அந்த இதுல வசிக்கக்கூடியவள் சிருஷ்டிகர்த்தாவாகிய பிரம்மா. அடுத்தது வந்து காக்கும் கடவுள் யாரு, விஷ்ணு. அழிக்கிறது ருத்ரன். அடுத்தது ஈசானன், அடுத்தது சதாசிவம். அப்படிங்கிற அந்த ஐந்து மூர்த்திகளை கொண்டு அமைந்துள்ள ஆசனத்துல இந்த நாலு பேரு கட்டிலோட கால்ல இருக்கா. சதாசிவம் வந்து படுக்கை தான் இருக்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பஞ்ச பிரேதாசன ஸ்திதா அப்படின்னு சௌந்தரிய லகரியில் நம்ம இதோட வர்ணனை எல்லாம் பார்த்தோம். அந்த பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈசானன் கட்டிலோட நான்கு கால்களாகவும் சதாசிவன் படுக்கையாகவும் இருக்கிற அந்த ஆசனத்துல அம்பாள் வந்து வீற்றி இருக்கிறாள்ங்கிறார். அன்னை பராசக்தி இந்த பஞ்சமூர்த்திகளின் தொழிலோட இணைஞ்சிருக்கு, அது வந்து இணை பிரியாதது அப்படிங்கிறார். இது எப்படி நம்ம ஒரு ஒரு சான்றா எடுத்துக்கலாம்? இப்போ மின்சாரம் இருக்கு இல்லையா, அதுல வந்து நம்ம டியூப்லைட்டை போட்டால் அதுல தெரியுது. அப்புறம் வந்து ஒரு ஸ்பீக்கர் போட்டால் அதுலேயும் அந்த மின்சாரம் வருது. ஃபேன் சுத்துறது அதுலேயும் அந்த மின்சாரம் இருக்கு. நம்ம வந்து இப்போ அடுப்பு யூஸ் பண்றோம், இப்போ அந்த இதுவும் வந்து மின் அடுப்பு வச்சுட்டு இருக்கோம். அது இல்லை நம்மளுக்கு குளிரா இருக்கு அப்படி ஒரு கணப்பு வேணும்னா அதையும் மின்சாரத்துல வச்சுட்டா அதுவும் மின்சாரத்தை கொடுக்க நம்மளுக்கு வந்து அதை இது பண்றது. அப்போ இது வந்து வெவ்வேறு வடிவத்துல இருந்தாலும் அதுக்கு ஒரு மூல சக்தி ஒண்ணு என்னது? மின்சாரம். அதே மாதிரி தான் அன்னை பிரப அன்னை வந்து பராசக்தி என்ன பண்றாருன்னா இந்த ஐந்து இதுக்கும், அதாவது இந்த பிரபஞ்ச நடைமுறைக்கு இன்றியமையாம இருக்கின்ற இந்த பஞ்ச மூர்த்திகளுக்கும் அவள் தான் வந்து எல்லா தொழிலையும் செய்திருக்கிறதுக்குள்ள வல்லமையை கொடுக்கிறாள். அவளோட இதனாலதான் அவ வந்து அந்த தொழில்கள் எல்லாம் செய்ய முடியறது. அதைத்தான் சொல்றா. அடுத்தது அது எங்க இருக்கு அப்படின்னு சொல்றா. அது வந்து இந்த சிந்தாமணி கிரகம் எங்க இருக்கான்னா மகா பத்மாடவி சம்ஸ்தா. பத்ம அடவி, அடவினா காடு. எந்த அடவி? பத்ம அடவி, அப்படியே தாமரை காடு. அந்த தாமரை காட்டுக்குள்ள வசிக்கிறாளாம். அப்போ அந்த தாமரை காடுக்குள்ள நடுவுல இருக்கிற சிந்தாமணி கிரகம், அது மேரு, அதுல ஸ்ரீமன் ந ஸ்ரீமன் நகரம், அதுல உள்ள சிந்தாமணி கிரகத்துல அம்பாள் இருக்கா அப்படின்னு சொல்றார். இப்போ புஷ்பங்கள்ல நம்ம நிறைய பார்த்திருக்கோம். எல்லாத்துலயும் தலை சிறந்தது வந்து தாமரை. இந்த நம்மளோட சரீரத்திலேயே வந்து உச்சந்தலையில உள்ளது என்ன சொல்றா? சகசிராரம் அப்படின்னு சொல்லப்படுறது. இப்ப நம்ம தலையில உள்ள அந்த சகசிராரம், உச்சந்தலையில உள்ள ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை, இது வந்து ஞானத்திற்கு உள்ள ஒரு சின்னமாக கருதப்படுகிறது. ஆயிரம் இதழ்களுடைய அது தாமரை பூ. அப்போ தாமரை காடு அப்படிங்கும்போது ஆயிரம் இதழ்கள் உள்ள தாமரை பூக்களா இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? அப்போ அந்த அதுல வந்து இந்த தாமரை காடுங்கிற இதை வந்து இது தெரிவி இது வந்து எடுத்து சொல்றதுக்கு நம்மளுக்கு ஒரு உதாரணமா இருக்கு. அப்ப எங்கும் நிறைந்திருப்பவள் அந்த பராசக்தி தன்னுடைய சாநித்தியத்தை வந்து திவ்யமான சாநித்தியம் அவளோடது, எப்பேற்பட்ட சாநித்தியம் அவளோட தெய்வீகம் இது பண்ண ஒளி பொருந்தியது. அப்படிப்பட்ட அந்த சாநித்தியத்தை என்ன பண்றாளா, இந்த தாமரை காட்டுல வந்து அவள் அங்கதான் காமேஸ்வரனோட சேர்ந்திருக்கான்னு நம்ம பாக்குறோம். குண்டலினி சக்தி ஆறு சக்கரங்கள் போய் ஏழாவதா சகசிராரம் சொல்லப்பட்டிருக்கு. அதுலதான் அம்பாள் வந்து காமேஸ்வரனோட சந்தோஷமா வசிச்சுட்டு இருக்கான்னு சொல்றோம். அப்ப அந்த இதுதான் தாமரை காட்டுல நடுவுல வ வசிக்கிறாங்கிறத மாதிரி இதை வந்து ஒரு சின்ன உதாரணமா சொல்லியிருக்கு. அப்ப அந்த தாமரை பூக்கள் அடர்ந்த அந்த காட்டுக்குள்ள அவள் வந்து அந்த சிந்தாமணி கிரகத்துல வசிக்கிறாள் அப்படிங்கிறது இதுல சொல்லப்படுறது. இதுக்கு அடுத்தது என்னதுன்னா கதம்ப வனவாசினி. அது எங்க இருக்கா அந்த தாமரை காடு, அதுக்குள்ள என்ன பண்ற கதம்ப வனம். அம்பாளுக்கு கதம்ப மலர்கள், கதம்ப பூக்கள்னா ரொம்ப விரும்பி அணியக்கூடியவள் அவள். அந்த கதம்ப பூக்களோட மனம் வந்து அம்பாளுக்கு ரொம்ப விருப்பமானது. இதனாலதான் முருகனுக்கும் சொல்லும் போது சொல்லுவா கடம்ப பூக்கள், கடம்பனே அப்படின்னு சொல்றோம்ல, கந்தனே கடம்பனேன்னு போது அவருக்கும் முருகனுக்கும் இந்த கதம்ப மலர்கள் அல்லது கடம்ப மலர்கள்ங்கிறது ரொம்ப விருப்பமான மலர் அவளுக்கும். அதனால அம்பாளுக்கும் அது ரொம்ப விருப்பமான மலர். அப்போ அந்த அப்பேற்பட்ட ஒரு கதம்ப பூக்கள் கொஞ்சம் இருந்தாலே வாசனை அப்படியே பரவும். அப்பேற்பட்ட வாசனை நிறைந்த கதம்ப வனம் சூழ்ந்திருக்கு. தாமரை காடு, அதுல கதம்ப வனம் இருக்கு. அந்த கதம்ப வனத்துக்கெல்லாம் நடுவுல இருக்கிறது. அப்பேற்பட்டவள் அது எங்க இருக்குன்னு சொல்ற பாருங்க. சுதா சாகர மத்தியஸ்தா. இது எங்க இருக்கு? அமிர்த கடல், சுதா சாகரம், அமிர்த கடலோட நடுவுல இருக்கலாம். அப்போ அம்பாள் இருக்கிற இடம் வந்து எப்பேற்பட்டது பாருங்க. அதை நம்ம ஒரு சின்ன இதா பார்க்கலாம். அமிர்த கடல் நடுவுல இந்த தாமரை காடு, கதம்ப வனங்கள் சூழ்ந்திருக்கு. அதுலேயே நடுவுல அந்த மேரு மலையோட அந்த மூன்று இதோட அந்த பழம் மாதிரி இருக்கிற அது வந்து அந்த இதுலதான் அவளோட வந்து சீமன் நகரம். அதுல வந்து சிந்தாமணி கிரகத்துல அம்பாள் வந்து வசிக்கிறா அப்படிங்கிறா. நம்மளுக்கு வந்து என்னத்தை கொடுக்கறதுக்காண்டி இந்த அமிர்த கடல்னு சொல்ற இவர் ஆதிசங்கரர் ஏற்கனவே எடுத்திருக்கார். சுதாதாரா சாரைகி அப்படின்னு சொல்றாரு. அப்பேற்பட்ட அமிர்த கடல். சுதா சிந்தோர் மத்தியே சுரவிடபி வாட்டி பரிவிருத்தே அப்படின்னு எடுத்திருக்காரு. அவரும் அப்படித்தான் எடுத்திருக்காரு. இதோட இதை வச்சுதான் ஆதிசங்கரர் வந்து தன்னோட சௌந்தரிய லஹரியில ஃபுல்லா நிறைய இதெல்லாம் அன்னைக்கே நான் சொன்னேன். ஒவ்வொரு ஸ்லோகமும் இதுல ஒரு வரியா சொல்லப்பட்டிருக்கிறத அவர் ஒரு ஸ்லோகமா சொல்லி அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. அவர் வந்துட்டு அது சு சுதா சிந்தோர் மத்தியே அப்படிங்கிற அந்த அமிர்த கடலோட நடுவுல சுரவிடப்பி வாட்டி பரிவிருத்தே, அதான் இதை சொல்றாரு. இந்த தாமரை காட்டோட இதுல கதம்ப பூக்களோட நடுவுல அப்பேற்பட்ட இடத்துல வசிக்கிறவள் சிந்தாமணி கிரகத்துல அவள் வந்து சிந்தாமணி அவன் சொல்லியிருக்கார். அப்படியே கொடுக்கக்கூடியவள், அள்ளி கொடுக்கக்கூடியவள். ஒரு சின்ன கல்லே நம்ம விருப்பத்தை நிறைவேற்றோம்னா அவள் சிந்தாமணி கிரகத்திலேயே இருக்கக்கூடியவள். நம்முடைய எல்லா விதமான அபிலாஷைகளையும் பூர்த்தி செய்யறதுக்காண்டி இருக்க நம்மளுக்கு வந்து மரணம் இல்லாத பெரு வாழ்வு வாழறது அப்படிங்கிறது தான் வந்து அமிர்தசாகரம் அப்படின்னு சொல்லப்படுறது. இப்போ அம்பாள் என்னவா இருக்காளாம், தானே அவளோட அந்த அந்த பெருநிலை வடிவினளாக அவள் அமைந்திருக்கிறாள் அப்படின்னு சொல்றாரு. இதுல வந்துட்டு அந்த வார்த்தைகளோட வார்த்தைகள்லாம் எதனால இப்படி அழகு வருதுன்னா அம்பாளோட அனுகிரகத்தினால அவ வந்து இந்த மாதிரி வார்த்தை பிரயோகங்கள்ல லலிதா Sahasranamam த்தை சொல்லியிருக்கா. இந்த ஸ்ரீநகர வர்ணனையை நாம பார்க்கும்போது என்ன சொல்றதுன்னா, ஸ்ரீநகரம் அப்படிங்கிறது இரண்டு அப்படின்னு சொல்றா. என்னன்னா, ஒன்று வந்து தேவர்களால மேரு மலையோட நடு சிகரத்துல வந்து நிர்மாணம் செய்யப்பட்டது. இன்னொன்று என்னன்னா, சகல பிரம்மாண்டங்களுக்கும் அப்பால அமிர்த சாகரத்தோட மத்தியில ரத்ன தீபத்துல அமைக்கப்பட்டுள்ளது. அப்ப ரெண்டு விதமான ஸ்ரீநகரம் இதுன்னு சொல்றாரு. அது வந்துட்டு இப்ப ஸ்ரீநகரத்துக்கு இப்ப என்னன்னா இதோட வர்ணனை பார்த்தோம்னா வெளிப்பிரகாரம் வந்து இருபத்தைந்து பிரகாரங்கள். அவை என்ன சொல்லலாம், என்னதெல்லாம் ஆனதுங்கிறா, இரும்பு, எஃகு, செம்பு, வெள்ளியம், பித்தளை, பஞ்சலோகம், வெள்ளி, தங்கம், புஷ்பராகம், பத்மராகம், கோமேதகம், வஜ்ரம், வைடூரியம், இந்திரநீலம், முத்து, மரகதம், பவழம், நவரத்தினம், நானாரத்தினம். எப்ப வந்து என்ன பண்றா, மனம், புத்தி, அகங்காரம் அப்படிங்கிற இந்த தத்துவங்கள், சூரியன், சந்திரன், மன்மதன் இவர்களுடைய தேஜஸ் அப்படின்னால இருபத்தைந்து கோட்டைகள் இருக்கா வெளிப்பிரகாரங்கள் ஸ்ரீநகரத்துக்கு. இந்த எட்டாவது பிரகாரத்துல உள்ளதுதான் கதம்ப வனம்ங்கிற. அப்ப அம்பாளோடு அந்த ஸ்ரீவன் ஸ்ரீநகரத்தோட விஸ்தாரம் எப்படி இருக்கும்னு பாருங்க. எட்டாவது பிரகாரத்துலதான் கதம்ப வனம் இருக்கான். அங்க வந்து பரதேவதையோட மந்திரினி யாரு, ஷியாமலா தேவி இருக்கா. இந்த பதினைந்தாவது பிரகாரத்துல யாரு இருக்கான்னா அஷ்டதிக் பாலகர்கள் இருக்காளாம். பதினாறாவதுல வந்து சேனா நாயகி தண்டினி, அது அதாவது வாராகி அப்படின்னு சொல்றா. இங்கும் வந்து ஷியாமலா தேவிக்கு ஒரு கிரகம் இருக்கா. பதினேழாவதுல யோகினிகள்லாம் இருக்கான்னு சொல்றா. பதினெட்டுல மகாவிஷ்ணு இருக்காராம். பத்தொன்பதுல ஈசானன் இருக்காராம். இருபதுல வந்து தாராதேவி, இருபத்தி ஒன்றாவதுல வாருணி, இருபத்தி ரெண்டாவது வந்து அகங்கார கோட்டை, அதுல வந்து யார் இருக்கா, அதுக்கு அதிபதி குருகுல்லா தேவி. இருபத்தி மூன்று வந்து சூரிய பிரகாரம், அதுல வந்து மார்த்தாண்ட பைரவர். இருபத்தி நான்காவதுல வந்து சந்திரன். இருபத்தி ஐந்தாவது வந்து ஸ்ருங்கார வரணத்துல வந்து மன்மதன். மன்மதன் தான் அம்பாளோட இதுல இருக்கா பாருங்க, இருபத்தைந்து இதுல. இதற்குள்ளதான் வந்து மகா பத்மவனம் இருக்கு. அதன் நடுவுலதான் அந்த சிந்தாமணி கிரகம் இருக்கு. அதோட அக்னி மூலையில சிதக்னி குண்டம், கிழக்கு துவாரத்தோட இருபுறமும் வந்து மந்திரினி தண்டினி அப்படிங்கிற தேவிகளோட கிரகங்கள். இப்படி நான்கு துவாரங்களிலையும் சதுராம்நாய தேவதைகள் காவல் இருக்காளாம். இதில் இதில் உள்ள நவாவரணங்கள் அப்படின்னு சொல்ற நவாவரண ஸ்துதி முத்துசாமி தீட்சிதர் பார்த்து பாடியிருக்கார். ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒவ்வொரு இது. அப்படிப்பட்ட நவாவரணங்கள் கூடிய ஸ்ரீ சக்கரம் இருக்கு. அந்த ஸ்ரீ சக்கரத்தோட நடுவுல பஞ்ச பிரம்மாசனத்தோட மேல மகா சிம்ஹாசனத்துல சர்வானந்தமயம் அப்படிங்கிற அந்த பிந்து பீடத்துல மகா திரிபுர சுந்தரி வந்து வசிக்கிறாளாம். அங்கதான் எழுந்துருளி இருக்காளாம். ஸ்ரீ சக்கரத்தை.
ஆபரணங்கள் எப்படி இருக்குமானா, சதுர வடிவமான அந்த திரைலோக்கிய மோகனம், பதினாறு தட சர்வாசா பரிபூரக சக்கரம், எட்டு தள சர்வ சம்சோபன சக்கரம், பதினான்கு கோண சர்வ சௌபாகிய சக்கரம், வெளி பத்து கோண சர்வார்த்த சாதகம், உள் பத்து கோண சர்வ ரட்சாகரம், எட்டு கோண சர்வ ரோககரம், முக்கோணம் சர்வ சித்தி பிரதம். அது வந்துட்டு பிந்து வடிவம் வந்து சர்வானந்தமயம் அப்படின்னு இருக்கு. இது வந்து நம்ம அந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு அது எப்படி இது பண்ணணுங்கிற ஒரு அதோட வரைமுறையெல்லாம் இருக்கு. அதுபடி ஸ்ரீ சக்கரத்தை வரைஞ்சி அந்த இது வந்து நான்கு வந்து மேல் நோக்கி இருக்கிற கோணங்கள் சிவசக்கரம், கீழே ஐந்து வந்து சக்தி சக்கரங்கள். இதெல்லாம் நம்ம வந்து தனியா அந்த ஸ்ரீ சக்கரத்துக்குன்னே ஒரு இது எடுக்கலாம். அப்பேற்பட்ட அந்த ஸ்ரீ சக்கரம் வந்து அம்பாளோட இருப்பிடம், அதுதான் ஆதார பீடமா இருக்கக்கூடியது ஸ்ரீ சக்கரம். அதுதான் மேரு, மேருங்கிறதான் ஸ்ரீ சக்கரமா சொல்லப்படுறது. அது ம நீங்க மேருன்னு பார்த்தீங்கன்னா கடையிலலாம் கொடுப்பா, ஒவ்வொரு இதுவும் வச்சு மூணு இது வச்சு நடுவுல ஒரே ஒரு இதை போட்டு கொடுப்பா. இல்லைன்னா ஸ்ரீ சக்கரமா வரைஞ்சிருக்கும். அது வந்துட்டு இரண்டுமே வந்துதான். இது வந்து ம வந்து செய்யும் போது அந்த அதோட கோணத்துல இத்தனை இத்தனை பேர் இதுக்கான அந்த ஆகம முறைப்படி அதெல்லாம் செய்யணும். அதே மாதிரி தான் ஸ்ரீசக்கரம். ஸ்ரீசக்கரமும் மேருவும் ஒண்ணுதான். அதுலதான் அம்பாள் வந்து சிந்தாமணி கிரகத்துல நடுவுல வசிக்கிறா. இதுக்கு ஒரு இது சொல்லுவா, பிந்து திரிகோண வசுகோண தசார யுக்ம மன்வஷ நாகதள சம்யுத ஷோடச்சாரம் விருத்த திரயஞ்ச தரணீ சதன திரயஞ்ச ஸ்ரீசக்கரமேததுரிதம் பரதேவதாயாக அப்படின்னு சொல்லப்படுறது. எப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த இது ஸ்ரீசக்கரம் வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அதுக்கு பூஜை பண்ணணும்னா ஸ்ரீ வித்யா உபாசகர்கள்னா மேரு வச்சு இந்த ஸ்ரீசக்கரத்தை வச்சுதான் வந்து ஆஹ் பூஜை பண்ணுவா. அம்பாளை வந்து இது பண்ணும்போது நவராத்திரியில நவாவரண பூஜைன்னு பண்ணும்போது அம்பாளுக்கு இந்த இது ஒன்னொன்னும் அதுக்கு வந்து ஒவ்வொரு பாட்டுக்கள் முத்துசாமி தீட்சிதர் பாடியிருக்க நவாவரண பாட்டுக்கள் ஒவ்வொரு சக்கரமும் அதுல இது வரும். அம்பாள் எப்படி எப்படி எந்த இதுல இருக்காங்கிறதெல்லாம் அதுல அழகா சொல்லியிருப்பா. ரொம்ப அழகான நம்ம வந்து மனக்கண்ணால இத்தனை கோணங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காண்டி இதை நான் சொன்னேன். அப்பேற்பட்ட ஸ்ரீசக்கரத்தை வந்து மனசுல நம்ம தியானிச்சுட்டோ அம்பாள் அது நடுவுல இருக்காங்கிறதே நம்ம நினைச்சு அம்பாளோட திருவடிகளில் சரணடைவோம். சகல சௌபாகியங்களையும் அளிக்கக்கூடியவள், சர்வார்த்த பரிபூர்ண சாதகி அவள், சர்வானந்த மயமானவள், எல்லா விதமான அபீஷ்டங்களையும் நம்மளுக்கு நிறைவேற்றி தருவாள். அவளோட பாதார விதத்தில் சரணடைவோம். வரப்போற நவராத்திரியில முடிந்தால் அதுக்கு முன்னால உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்லோகம் சொல்லித்தரேன். இந்த சக்கரங்கள் வச்சு அம்பாளோட இதை வச்சு யார் யார் எந்தெந்த தேவதைகள் இருக்காங்கிறத நடுவுல ஒரு சின்ன இதுல எடுத்து சொல்லித்தரேன். முடிஞ்சால் அதை நான் வாட்ஸ்அப்ல போட்டு விடுறேன். அதை வச்சு நீங்க அந்த ஸ்லோகத்தை சொன்னீங்கன்னா அம்பாளோட அருளுக்கு நவராத்திரியில நம்ம பரிபூர்ணமா ஆட்படுவோம். நம்ம வந்துட்டு ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.